ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடமுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் சிக்ஸ்டீனில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம கிரகங்களை பற்றி தான் பார்த்துருப்போம். கிரகங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது கிரகங்கள்லேயே முக்கியமான டாபிக் நிறைய டாபிக் இருக்குது. ஆனால் இந்த டாபிக் வந்து கொஞ்சம் வித்தியாசமான டாபிக். என்னென்னா, இது கிரகங்களுக்கு மட்டும் இல்லை, மொத்தம் இந்த உலகத்திலேயே வந்து ஏன்ஷியன்ட் கிரீக்ஸ் அந்த கால மனுஷங்க இந்த கால மனுஷங்க வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு இப்படி மூணு குணம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மூணு குணங்கள் என்னென்ன, அந்த மூணு குணங்களுக்கும் கிரகங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு இந்த கிளாஸில் நான் சொல்ல போகிறேன். அதாவது இந்த கிளாஸில் வந்து என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நவகிரகங்களும் மூன்று முக்கிய குணங்களும் அப்படிங்கிற டாபிக் தான் இந்த டாபிக்கு. இந்த டாப்பிக்கில் என்னென்ன குணங்கள் வருதுன்னு நான் முன்னாடி சொல்லிடுறேன். அது முதல் குணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சத்வ குணம். ரெண்டாவது குணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தமஸ் குணம். மூணாவது குணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரஜஸ் குணம் அப்படின்னு மொத்தம் மூணு குணங்கள் இருக்குது. அந்த மூணு குணங்கள் என்னென்ன அப்படின்னு ஒன் பை ஒன்னாக தெளிவாக லைன் பை லைனாக பார்க்கலாம். இந்த கிளாஸில் வந்து நீங்கள் நான் கொடுத்துருக்க டேபிளை ரொம்ப முக்கியமாக வந்து படிக்கணும். அதுவும் இல்லாமல் இந்த டேபிளை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்து வச்சு இதெல்லாம் நல்லா படித்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபோனில் பார்த்தே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு எந்த காலமே யூஸாக இருக்கும். அதாவது நார்மல் மனுஷங்களோட குணத்தையிலிருந்து கிரகங்களோட குணங்கள் வரைக்கும் எல்லாமே இந்த மூணு குணத்தில் தான் அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்னு நம்ம ஒன் லைனாக பார்க்கலாம்.
இப்போ டேபிளர் காலத்தை நல்லா கவனிங்க, அப்படி நான் சொல்கிறதும் நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு சத்வகுணம். சத்வகுணமோட சத்வகுணம்னா அதோட அர்த்தம் வந்து அது பக்கத்து காலத்தில் கொடுத்துருக்காங்க, அது பாருங்கள். சத்துவம்னா தூய்மைன்னு அர்த்தம். தூய்மைன்னு உங்களுக்கே தெரியும். ஞானம், ஞானம்னா அறிவாளி, திறமசாலி இந்த மாதிரி சொல்லலாம். அடுத்தது வந்து ஞானம்னா அறிவாளி திறமசாலி மட்டும் இல்லை, புத்திசாலி, இந்த மாதிரி எல்லாமே ஞானம்னு ஒரு வார்த்தையில் அடங்கும். அது வந்து அப்படி ஒரு வார்த்தை. அடுத்து வந்து சாந்தம். சாந்தம்னா அமைதி. அடுத்து குணாதிசயம். குணாதிசயம்னா என்னென்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன், தெரியாதவங்க கேட்டுக்கோங்க. குணாதிசயம்னா அப்படி இருக்கிற கிரகத்தோட நடவடிக்கைகள், இயல்புகள் அந்த மாதிரி சொல்லலாம். அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேர்மையாக இருப்பாங்க, கருணை உள்ளம் கொண்டவராக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. அடுத்து உதாரணமாக ஒரு கிரகத்தை சொல்லலாம். உதாரணம்னா எடுத்துக்காட்டு அப்படின்னு அர்த்தம். அது இங்கிலீஷில் சொன்னால் எக்ஸாம்பிள். அது வந்து எந்த கிரகம்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், குரு அப்படிங்கிற மூணு கிரகம் தான் இந்த குணத்தில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மனசேலம் அப்படின்னா மென்டல் ஸ்டேட். மென்டல் ஸ்டேட்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம மனம் வந்து எப்படி ஒரு நிலைமையில இருக்கும் அப்படின்னு. இப்படிப்பட்ட குணம் உள்ளவங்களுக்கு எப்படிப்பட்ட மனநிலை இருக்கும்னா அமைதியான மனநிலை இருக்கும். அப்புறம் வந்து சுயநலம் இல்லாதவங்களா இருப்பாங்க, அதாவது பொதுநலவாதியாக இருப்பாங்களாமா. அடுத்து பயன், என்ன பயன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக வளர்ச்சி. இந்த இந்த குணத்தில் இருக்கிறவங்க ஆன்மீக வளர்ச்சியில் ஜாஸ்தியாக இருப்பாங்களாமா. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அதாவது ஆன்மீக வளர்ச்சின்னு எப்படி சொல்லலாம்னா, எக்ஸாம்பிளாக வந்து இப்போ வந்து யாரை சொல்லலாம்னா நம்ம முனிவர்களை சொல்லலாம். அதாவது நம்ம முனிவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சில முனிவர்களெல்லாம் இது எப்போவுமே ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. அது இல்லாமல் ஆன்மீக வழியில் போவாங்க. அதனால தான் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கிரகம் வந்து அவங்களுக்கு இந்த ஜாதகத்தில் இருந்திருக்கு. அதனால மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அப்படி இருக்காங்க. முக்கியமாக இந்த குணம் வந்து இந்தந்த கிரகங்களுக்கு இருக்கிறனால இந்தந்த கிரகங்கள் அங்கே ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் இந்த குணங்கள் அங்கே ஆக்டிவேட் ஆகும். அப்படியே அந்த கிரகம் பலவீனமாக இருந்துச்சுன்னா இதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்கும். இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எப்போவுமே ஒரு கிரகம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அதோட பலன் ஸ்ட்ராங்காக கிடைக்கும். அதே கிரகம் வீக்காக இருந்துச்சுன்னா அதோட பலன் ரொம்ப ஆப்போசிட்டாக மாறி ரொம்ப வீக்காயிரும். அடுத்து ரெண்டாவது குணமான ரஜஸ் குணா. ரஜஸ் குணா இருக்கிறவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றல் உள்ளவங்களா இருப்பாங்க. அதாவது திறமைசாலியாக இருப்பாங்க, ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க. எதுக்கு எடுத்தாலும் நான் செய்கிறேன், அதே மாதிரி ஒரு ஆர்வ கோளாறுனே சொல்லலாமே.
அடுத்து வந்து உலக ஆசை உள்ளவங்க. அதாவது இந்த குணம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆசைப்படுறவங்களா இருப்பாங்க. எது பார்த்தாலும் அது வேணும், இது வேணும், பார்த்தோன்னே இந்த பொருளை வாங்கணும், ஒரு காரை பார்த்தாங்கன்னா அப்போவே இந்த கார் வாங்கணும், அப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க. அந்தளவுக்கு இந்த குணத்தில் இருக்கிறவங்க வந்து அந்தளவுக்கு வந்து கொஞ்சம் கெத்தானவங்களா இருப்பாங்க. அதிகமாக ஆர்வம் இருக்கிறனாலே அவங்க எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிருவாங்க. அடுத்து குணாதிசயம். இந்த குணம் இருக்கிறவங்க எப்படி குணாதிசயம் அவங்களுக்கு இருக்குன்னா உற்சாகமாக இருப்பாங்க. அதாவது உற்சாகம்னா எப்படி சொல்லலாம்னா ஹாப் ஹாப்பின்னு சொல்லலாம், ஹாப்பியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சாதனை செய்கிறவங்களா இருப்பாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, உலக ஆசை இருக்கிறவங்க, அதாவது ஆசைப்படுறவங்க சாதனையாளர்களாக இருப்பாங்க. அதுவும் எல்லா ஆசைப்படுறவங்களே சாதனையாளர்களாக இருக்க முடியாது, அது வந்து உங்களுக்கே தெரிஞ்சது தான். ஆனால் சிலர் வந்து சாதனையாளர்களாக இருப்பாங்க, அவங்க ஆசைப்பட்டதை அட அடையிறவங்களா இருப்பாங்க, அந்த மாதிரி கேரக்டர். அப்புறம் முயற்சி, முக்கியமாக பயங்கரமாக முயற்சி செய்வாங்க. ஒரு ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அந்த அளவுக்கு முயற்சி பண்ணி ஃபஸ்ட் ரேங்க் வாங்குவாங்க, அப்படிப்பட்டவங்க. அடுத்து வந்து அதிகாரம். அதிகாரம் பண்ணுறவங்கன்னா இப்போ I A S, I P S, I G, M L A, M P இந்த மாதிரி ஒரு பதவியில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அதிகாரம் பண்ணுற அளவுக்கு, ஏன் டீச்சராக கூட இருப்பாங்க. டீச்சராக இருந்தாவே ஸ்டூடெண்ட்ஸ் அதிகாரம் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு பதவியில் இருப்பாங்க. அடுத்து எந்தெந்த கிரகம் இதுக்கு எக்ஸாம்பிள்னு பார்த்தீங்கன்னா புதன் கிரகம். புதன் கிரகம் மோஸ்டாகவே அறிவாளியான கிரகம். அந்த கிரகம் ஸ்ட்ராங்காக இருந்தால் அறிவாளியாக இருப்பாங்க. அப்புறம் வந்து சுக்கிரன். சுக்கிரனை பற்றி உங்களுக்கே தெரியும், அறிவு, அழகு இந்த மாதிரி இருக்கிறத சுக்கிரன் கிரகம். அடுத்து செவ்வாய்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஆல்ரெடி நான் சொல்லிட்டு இருக்கேன். போராட்டம், வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மனத்தளராமல் எதிர்த்து நிற்கிறது தான் செவ்வாய் கிரகத்தோட வலிமை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து
மனசோலம், அதாவது மென்டல் ஸ்டேட். இந்த குணம் இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி மென்டல் ஸ்டேட் இருக்கும்னா எடைப்பட்டு செயல்படும் அப்படின்னா சமநிலையாக இருக்கிறது. அதாவது எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொல்லியிருப்பேன், இந்த குணம் இருக்கிறவங்க வந்து அதிகாரம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஜட்ஜு. இப்போ ஜட்ஜு வந்து ரெண்டு சைடோட நியாயத்தையும் கேட்டுட்டு யாருக்கும் அநியாயம் பண்ணாமல் ரெண்டு சைடோட சமநிலையாக என்ன சொல்லுவார்னா, யார் சைடு கரெக்டான தீர்ப்பு இருக்கோ அவங்க சைடு மட்டும் கரெக்டாக சொல்லுவார் சமநிலையாக. அதாவது இன்னும் இந்த எக்ஸாம்பிள் புரியல, இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஒரு தெராக்ஸ் இருக்குன்னா அந்த தெராக்ஸில் வந்து சமமான வெயிட் வச்சா தான் ரெண்டு ரெண்டாக நிற்கும். அதே மாதிரி தான் இது என்ன வந்து இந்த மென்டல் ஸ்டேட் வந்து உணர்த்துதுன்னா, சமமான ஹார்ட் ஒர்க் போட்டாங்கன்னா இவங்களுக்கு சரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இவங்க எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் சாஃப்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குணத்துக்கு வந்து அப்படி ஒரு பவர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து என்ன பயன் அப்படின்னு பார்க்கலாம். உலக சாதனைகள். அதாவது இந்த மூணு கிரகமும் பலமாக இருந்துச்சுன்னா, அதாவது எந்தெந்த கிரகம்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய், இந்த மூணு கிரகம் நல்லா பலமாக ஸ்ட்ராங்காக இருந்தாவே போதும், அவங்க வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணலாம், இல்லை இந்த செஸ் சாம்பியன் அந்த மாதிரி சாம்பியன்ஸ் ஆகலாம், எங்கே போ இதுலேயும் ஜெயிக்கலாம், நல்லா படிப்புலேயும் மாஸ்டர் லெவலில் நல்லா முன்னேற்றம் ஆகிறதுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது. அதுதான் வந்து அவங்க சாதனை பண்ணலாம். அதாவது இந்த சயின்டிஸ்ட் இந்த மாதிரி ஆகலாம். அப்படிப்பட்ட ஒருத்தங்களை வந்து இந்த குணம் வந்து சொல்லுது. அடுத்து மூணாவது குணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தமஸ் குணம். தமஸ் குணமோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அறியாமை. இதோட அர்த்தம் வந்து அறியாமைன்னு சொல்கிறாங்க. அறியாமைனா தெரியாமல் இருக்கிறது. இப்போ வந்து எதுவுமே அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு தெரியாது, அந்தளவுக்கு வீக்காக இருப்பாங்க. அது இல்லாமல் சோர்வு, ரொம்ப டயர்டானவங்களாக இருப்பாங்க இந்த குணம் இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் வந்து சோம்பல். சோம்பல்னா சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். அதுதான் வந்து இந்த குணமோட அர்த்தம். அடுத்து இந்த குணம் இருக்கிறவங்க எப்படி வந்து இருப்பாங்கன்னா சோர்வு, அதாவது சோம்பேறித்தனமாக இருப்பாங்க, சிக்கல், எப்போ பார்த்தாலும் ஏதோ பிரச்சனை உருவாக்குறவங்களா இருப்பாங்க. அடுத்து சுயநலம், ரொம்பவுமே வந்து செல்ஃபிஷாக இருப்பாங்க. அதாவது எதை எடுத்தாலும் அவங்களுக்கு தான் தேவை அப்படின்னு ஓரளவுக்கு அந்த அளவுக்கு இருப்பாங்க. இந்த குணம் எந்தெந்த கிரகத்தை உதாரணமாக சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி, ராகு, கேது. அதாவது மூன்று பேருமே மூன்று பேர் தான். இவங்க மூணு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் ராகு கேது அப்படிங்கிற அரக்கன், சனி வந்து கிட்டத்தட்ட அரக்கன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து எல்லா சனி திசை வந்து ஒருத்தருக்கு வருதுனாவே அவர் வந்து படாத கஷ்டம் படுவார், படாத துன்பப்படுவார், ரொம்பவுமே வாழ்க்கையில் கஷ்டப்படுவார். ஆனால் சனி போகும்போது ஏதோ நல்லது பண்ணிட்டு போயிடும். எக்ஸாம்பிள் ஏதோ ஏழரை சனி முடியும் போது அவங்க ஏதோ வீடோ காடோ இல்லை ஏதோ ஒரு இடமோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று கண்டிப்பாக வாங்கிடுவாங்க. அது வேணால் ஒரு நல்ல பலன்னு சொல்லலாம். ஆனால் மோஸ்ட்டாக சனி பார்த்தாவே எல்லாம் பயப்படுவாங்க. சனி திசை நடக்குதுனாவே அவங்க வந்து ரொம்ப பயப்படுவாங்க. ஹனுமான் கோயிலுக்கும் விநாயகர் கோயிலுக்கும் தான் ஜாஸ்தியாக போவாங்க. அந்த மாதிரி இருக்கிறனால தான் இந்த இப்படி இந்த குணம் இருக்கிறவங்க வந்து சோர்வானவங்களாகவும் சிக்கல் உருவாக்குறவங்களாகவும் சுயநலவாதியாகவும் இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணமே இதுதான். அடுத்து இவங்களோட மென்டல் ஸ்டேட் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சோர்வாகவும் குழப்பத்துடனும், அதாவது இவங்க எப்போவுமே எப்போவுமே சோம்பேறித்தனமாக தான் இருப்பாங்க. அதாவது ஒருத்தர் வந்து எப்போவுமே சோம்பேறித்தனமாக இருப்பாங்கன்னா அப்படி எப்போவுமே சொல்லிட முடியாது. ஆனால் அதிகமாக சோம்பேறியாக இருப்பாங்க. நம்மளை அதாவது மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது இவங்க நம்மளுக்கு சோம்பேறியாக தெரிவாங்க. அந்தளவுக்கு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. எல்லா வேலையும் யாருக்காவது சொல்லிட்டு எல்லாமே இவங்க வந்து ஒமிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது அது செய் இது செய், அப்புறம் படிக்க சொன்னால் தூங்குறது, கிளாஸ்லேயே தூங்குறது, இந்த மாதிரி ஸ்லோ லேர்னர்ஸாக இருப்பாங்க. ஈஸி ஈஸியாக சொன்னால் அதான் ஸ்லோ லேர்னர்ஸ் இவங்கெல்லாம். அடுத்து குழப்பத்துடன் இருப்பாங்க. அதாவது எப்போவுமே எதையா பற்றி யோசிச்சுட்டு ஆனால் எதுவுமே உருப்படியாக செய்ய மாட்டாங்க. ஆனால் எப்போ எதாவது பற்றி யோசிச்சுட்டு சொதப்பிடுவாங்க. ஏன்னா எப்போவுமே குழப்பமாக இருக்கிறனாலே உங்களால் ஒரு முடிவை வந்து கரெக்டாக எடுக்க முடியாது. அதனாலேயே எல்லாம் கோட்டை விட்டுருவாங்க. அடுத்து பயன். இந்த குணம் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பயன் வரும்னா சோதனைகள் அதிகமாக சோதிப்பார். ஏன்னா சனி பகவானாவே சோதிக்கும் கடவுள்னு எல்லாருக்குமே தெரியும். அடுத்து வந்து மூலம் பாடம் கற்பது, அதாவது சோதனை மூலம் பாடம் கற்பது. அதிகமாக சோதனையை கொடுத்து கொடுத்து ஒருத்தரை ஸ்ட்ராங் ஆக்கிறது சனி, அதுதான் இங்கே பண்ணுறாரு. ஆனால் இந்த குணம் இருக்கிறவங்க வந்து மற்ற குணத்தை விட எதில் வந்து உயர்ந்தவங்களா இருப்பாங்கன்னா ஹார்ட் ஒர்க்கர், விடாமுயற்சி உங்ககிட்ட ஜாஸ்தியாக இருக்கும். எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்னு அந்த விடாமுயற்சி இவங்ககிட்ட வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து சிலரை பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து அவங்கள வந்து எல்லாரும் வந்து அவங்கள வந்து அந்த அளவுக்கா சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து கொஞ்சம் குறை உள்ளவங்களா இருக்கலாம், இல்லை வீக்காக இருக்கலாம், ஸ்லோ லேர்னராக இருக்கலாம். அவங்க வந்து அது முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் இவர் வந்து அதுக்காகவே முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி லாஸ்ட்டில் வந்து அதை அச்சீவ் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து சோதனை மூலம் பாடம் கற்பது. அந்த அளவுக்கு சனி பகவான், ராகு கேது இவங்க எல்லாமே சோதனை கொடுத்து வந்து ஒருத்தரை ஸ்ட்ராங் ஆக்குவாங்க. அப்படிப்பட்ட குணம் தான் இந்த குணம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு குணமே எல்லார் மனு எல்லா மனுஷனுக்குள்ளேயுமே சாதாரணமாக இருக்கிறது தான். அதில் வந்து இது எப்படி வந்து ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் மாறுதுன்னா சூழ்நிலையை பொறுத்தும், அதுக்கப்புறம் அவங்க ஆக்டிவிட்டீஸ், அவங்க நடவடிக்கைகள் இதை பொறுத்தும், அப்புறம் இன்னொரு விஷயங்கள் பொறுத்து இன்னொரு விஷயங்கள் என்னென்னா கிரகங்கள் கிரகங்கள் வந்து எப்படி ஈரமாறுது, எந்தெந்த கிரகம் எங்கெங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது, எப்பப்போ வீக் ஆகுது அப்படின்ற பொறுத்து தான் அவங்க குணங்களும் மாறும். ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா சில நாள் வந்து ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, அதே கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா கொஞ்சம் வந்து அப்படியே கோவக்காரங்களாக மாறிடுவாங்க. இதெல்லாம் சூழ்நிலையும் இந்த கிரகங்களோட அமைப்பும் தான் ஒரு மனுஷனை வந்து மாற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு ஸ்டடி வந்து என்ன சொல்லுதுன்னா இந்த ஃபஸ்ட்டு சத்துவ குணம் வந்து ஒரு மனுஷனுக்குள்ளே ஐம்பது பர்சன்டேஜ் இருப்பதாகவும், ரெண்டாவது குணம் வந்து ரஜஸ் குணம் வந்து ஒரு மனுஷனுக்குள்ளே வந்து நாற்பது பர்சன்ட் இருப்பதாகவும், மூணாவது குணம் வந்து தமஸ் குணம் வந்து ஒரு மனுஷனுக்குள்ளே பத்து பர்சன்ட் இருப்பதாகவும் எல்லாரும் சொல்கிறாங்க. அதாவது ஒரு மனுஷனுக்குள்ள அமைதிங்கிறது ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குது, அதுக்கப்புறம் புத்திசாலித்தனம் அப்படின்னு அந்த வகையில் எடுத்துட்டா நாற்பது பர்சன்டேஜ் இருக்குது, அதுக்கப்புறம் சோம்பேறித்தனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் இருக்குது. இது எந்த பர்சன்டேஜ் இப்படி தான் ஒரு ஸ்டடி சொல்லுது. ஆனால் வந்து இந்த கிரகங்கள் படி பார்த்தீங்கன்னா இந்த பர்சன்டேஜ் வந்து இந்த கிரகங்களால் மாற்ற முடியும். அது இந்த கிரகம் எப்பப்போ எங்கெங்கே இடம் மாறுதோ அதை பொறுத்து மாற்ற முடியும். இது வரைக்கும் நான் சொன்னது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பேசிக்காக வந்து நம்ம அடுத்த கிளாஸ்லேயும் கிரகங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, இதோட இந்த கிளாஸ் முடிச்சுக்கிறேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் செவன்டீனில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.